பெண்கள் செய்யவே கூடாத ஆறு முக்கியமான விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? காலங்கள் எத்தனை மாறினாலுமே சில விஷயங்கள் மாறாமல் நம்மளுடைய இந்து சாஸ்திர முறைகளின்படி கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயப்படி நம்மளுடைய முன்னோர்களால் இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. என்னதான் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொன்னாலுமே சில விஷயங்களை ஆண்கள் செய்யக்கூடாது அப்படின்னும் சில விஷயங்களை பெண்கள் செய்யக்கூடாது அப்படின்றது ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்குங்க. பொதுவாக விளக்கேற்றுறது, கோலம் போடுறது போன்ற மங்களகரமான செயல்களை பெண்கள் தான் செய்யணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அதே சமயம் பெண்கள், குறிப்பாக திருமணமான பெண்கள் செய்யவே கூடாது அப்படின்னு ஒரு ஆறு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த ஆறு விஷயங்களில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் செதறு தேங்காய் உடைக்கக்கூடாதுங்க. நீங்கள் வேண்டின விஷயம் நடந்திருந்தால் செதறு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்தாலுமே உங்கள் கையினால் செதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக உங்களுடைய கணவர் கைகளால் கொடுத்து உடைக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரெண்டாவது விஷயம், பெண்கள் தங்களுடைய கைகளால் பூசணிக்காயை எடுத்து திருஷ்டி சுற்றக்கூடாது. ஆண்கள் மட்டுமே பூசணிக்காயை திருஷ்டி சுற்றி உடைக்கணும். மூணாவது விஷயம், திருமணமான பெண்களுக்கு திருமாங்கல்யம் எவ்வளோ முக்கியமோ அதே போல் காலில் போகிற மெட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருமணமான பெண்கள் தங்களுடைய காலில் ஒரே ஒரு விரலில் கண்டிப்பாக மெட்டி போடணுங்க. பெண்கள் காலில் மெட்டி அணியாமல் இருக்கக்கூடாது. அதே போல் திருமணமான பெண்கள் நெற்றி பொட்டு இல்லாமல், குங்குமம் இல்லாமல் வெறும் நெற்றியாக இருக்கக்கூடாது. கைகளில் வளையல் இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. நாலாவது விஷயம், பெண்கள் தூங்கும்போது நேராவோ அப்படி இல்லைன்னா ஒரு பக்கமாக சாய்ந்து பக்கவாட்டில் திரும்பியோ தான் படுக்கணும். ஒருபோதும் கவிழ்ந்து படுத்து தூங்கக்கூடாது. அதே போல் கோவிலில் வழிபடும் போதும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணக்கூடாதுங்க. அஞ்சாவது விஷயம், திருமணமான பெண்கள் எந்த ஒரு தர்மத்தையும் அவங்களுடைய கணவருக்கு தெரியாமல் செய்யக்கூடாது. தர்மம் செய்கிறது புண்ணியத்தை சேர்க்கும் அப்படின்னாலுமே அது கணவனுக்கு தெரியாமல் செய்கிறதுனால பாவத்தையே சேர்க்கும் அப்படின்னும் சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. ஆறாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. சுமங்கலி பெண்கள் ஒருபோதும் இறந்து போன தங்களுடைய தாய் தந்தைக்காக அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அதுக்கு பதில் என்ன செய்யலாம் அப்படின்னா, தாய் தந்தைக்கு படையல் போட்டு அவங்களுடைய பேரால் அன்னதானமும் தானங்கள் வழங்கியும் அவங்களுடைய தாய் தந்தையை வழிபாடு செய்யலாங்க. இந்த ஆறு விஷயங்கள் இன்றளவுக்கும் ஒரு சில குடும்பங்களை கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. இதில் எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கடைபிடிக்கிறீங்க, எது உங்களுக்கு வந்து மாற்று கருத்தாக இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எல்லாமே ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்போ நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.